அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். pg trb ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாம்க்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. உங்களால் வெற்றி பெற முடியும் என்கின்ற தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து படிச்சீங்கன்னா தேர்வு எப்பொழுது வந்தாலும் அந்த தேர்வை நல்ல முறையில் எதிர்கொண்டு நீங்கள் அனைவரும் அரசு பள்ளி முதுகலை ஆசிரியர் ஆக முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக முதல்ல எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் வந்து நான் சொல்லிக்கிறேன். இப்போ இரண்டு நாட்களாகவே வாட்ஸ்அப்பில் ஒரு செய்தி வந்து எல்லாருமே பார்த்துருப்பீங்க. எனக்குமே அது முன்னாடியே வந்துச்சு அந்த செய்தி வந்து, அதாவது இருபத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு pg trb தேர்வுலேருந்து சிலபஸ் வந்து மாற்றம், இருபது முதல் இருபத்தஞ்சு சதவீதம் இன்க்ரீஸ் ஆக போகுது அந்த சிலபஸில். அதே போல் தமிழ் தகுதி தேர்வு வந்து கட்டாயம் உண்டு, எக்ஸாம் பேட்டர்ன்லாம் பழைய முறைப்படி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு தகவல் வந்து வந்தது. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க வாட்ஸ்அப்பில் அனுப்பி வந்து இது உண்மையா சார் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா இப்போ டிஆர்பி மறுசீரமைப்பு நடவடிக்கையில் அவங்க குறிப்பிட்டு சொல்லியிருந்தாங்க, ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை இல்லைன்னா மூன்று முறை தேர்வு நடைபெற்று முடிஞ்சதுன்னா அந்த சிலபஸ் வந்து ஆராய்வாங்க, இப்போ வல்லுநர் குழு வந்து ஆராய்ஞ்சு அதில் வந்து மாடிஃபை பண்ணுவாங்க அப்படி அப்போ இருக்கக்கூடியதுக்கு ஏற்றவாறு சிலபஸை வந்து சேஞ்ச் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் டிஆர்பி மறுசீரமைப்பு நடவடிக்கையிலே கொடுத்துருந்தாங்க. இப்போ சமீபத்தில் நடைபெற்று முடிந்த யூஜிடிஆர்பி எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா சிலபஸ் வந்து கொஞ்சம் ஹார்டாக தான் இருந்ததை தான் பொதுவாக எல்லாருமே சொல்கிறாங்க. பிஜியை கம்பேர் பண்ணும்போது அங்கே பிடி அதாவது பிடி டிஆர்பிக்கான சிலபஸ்லேயே கொஞ்சம் வந்து ஹார்டாக இருந்த மாதிரி தான் பொதுவாக சொல்லியிருந்தாங்க. நம்மளுக்கு கண்டிப்பாக பிஜிடிஆர்பியில் வந்து சிலபஸில் மாடிஃபிகேஷன் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அப்போ மாறுமா, அப்போ வந்து நம்ம வந்து படிக்க வேணாமா, நோட்டிஃபிகேஷனுக்கு அப்புறம் படிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தயவு செய்து யாரும் அப்படி நினச்சிடக்கூடாது. ஏன்னா நம்ம ஏற்கனவே இருக்கக்கூடிய டாபிக்ஸ்லாம் பொதுவாக அப்படியே தான் இருக்கும். அடிஷ்னலாக தான் நமக்கு வந்து ஆட் பண்ண போகிறாங்க. ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சதவீதம் அதிகபட்சம் வந்து அதில் வந்து மாற்று மாற்றம் செய்வாங்க. அதனால் நம்ம ஏற்கனவே என்ன சிலபஸ் இருக்கோ அதை வந்து முழுமையாக வந்து நம்ம படித்து முடிச்சிடணும். அப்படி நம்ம கெசட்டியில் வந்து முதல்ல வெளியிடுவாங்க. சிலபஸில் வந்து மாற்றம் செய்கிற மாதிரி இருந்ததுன்னா முதல்ல கெ கவர்மெண்ட் கெசட்டியில் வெளியிடுவாங்க. அது வந்து அந்த வாட்ஸ்அப் செய்தியிலே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏப்ரல் இறுதியிலோ இல்லைன்னா மே மாதத்திலோ தமிழ்நாடு கவர்மெண்ட் கெசட்டியில் வந்து முதல்ல சிலபஸ் வந்து வெளியிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் அதில் கொடுத்துருக்காங்க. பார்க்கலாம், கண்டிப்பாக அப்படி மாற்றம் செய்கிற மாதிரி ஐடியா இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்க வந்து கெசட்டியில் வந்து வெளியிடுவாங்க. மாறுவதற்கான வாய்ப்புகளுமே இருக்குது, இல்லைன்னா நம்ம வந்து மறுக்க முடியாது. ஏன்னா அது முன்பு திட்டமிடப்பட்டிருந்த சிலபஸ் தான், இன்னும் அதில் வந்து எதுவும் மாடிஃபை பண்ணல. அதனால் மாறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தமிழ் தகுதி தேர்வு அப்படிங்கிறது கட்டாயம் உண்டு. டிஆர்பியில் இனிமேல் நடைபெறக்கூடிய ஒவ்வொரு தேர்விலுமே தமிழ் தகுதி தேர்வு அப்படிங்கிறது கட்டாயமாக உண்டு. எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏற்கனவே இருக்கக்கூடிய நடைமுறைப்படி நம்மளுடைய மேஜரில் நூற்றி பத்து மார்க்கு, உளவியல் பிரிவில் முப்பது மார்க்கு, பொது அறிவு பிரிவில் வந்து பத்து மார்க், நூற்றி பத்து ப்ளஸ் முப்பது ப்ளஸ் பத்து, இந்த நூற்றி ஐம்பது மதிப்பெண்கள். இந்த நடைமுறை தான் இனிமேல் தொடர்ந்து வந்து அவங்க பின்பற்ற போகிறாங்க. ஓஎம்ஆர் அடிப்படையிலா இல்லை சிபி கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் முறையிலா அப்படிங்கிறது நம்ம பார்த்தா தெரியும்.
பொதுவாக எல்லாருடைய கோரிக்கை வந்து நீங்கள் கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வச்சாலும் கூட எங்களுக்கு வந்து ஒரு மேஜருக்குன்னா சிங்கிள் செஷனில் வைக்கணும் அப்படிங்கிறது தான் பொதுவாக எல்லாருடைய கோரிக்கையாக இருக்குது. அப்படி இல்லை ஒரே செஷனில் வைக்க முடியலன்னா தாராளமாக எல்லாருக்குமே ஓஎம்ஆர் முறைப்படியிலே தேர்வு வைங்க. இதுதான் தேர்வுகளுடைய முக்கிய கோரிக்கையாக இருக்குது. அதையும் அவங்க வந்து கண்டிப்பாக பரிசீலனை செஞ்சுருக்காங்க. அதனால் நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். இது மாதிரியான ஒரு வாய்ப்பு வந்து மீண்டும் கிடைக்குமா நம்மளுக்கு தெரியாது. ஒவ்வொரு வருஷமுமே இனிமேல் வந்து காலி இடங்கள் வந்து குறைந்து கொண்டே தான் போகும். இன்னும் ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகளுக்குள்ளார எல்லா காலி இடங்களுமே முழுமையாக நிரம்பிவிடும். அதனால் இந்த வருடம் கிடைத்திருக்கக்கூடிய இந்த அரிய வாய்ப்பினை நீங்கள் வந்து சரியான முறையில் பயன்படுத்திக்கணும். சரிங்களா? காலி இடங்கள் வந்து அதில் இரநூறு தான் கொடுத்துருக்காங்களே அப்படின்னு யாரும் யோசிக்கவே வேணாம். நம்ம எதிர்பார்க்கிறத விட கூடுதலாக தான் காலி பணியிடம் வந்து நோட்டிஃபிகேஷன் அப்போ வெளியிடுவாங்க. அதே போல் டிஆர்பி டோல் ஃப்ரீ நம்பருக்கு நம்ம வந்து இந்த சிலபஸ் சேஞ்ச் தொடர்பாக கேட்கும்போது அவங்க பொதுவாக எப்பயும் சொல்கிற மாதிரி தான் ஒரு பதில் சொல்லுவாங்க. எங்களுக்கு இது சம்மந்தமாக தெரியல, நோட்டிஃபிகேஷன் விடும்போது நீங்கள் வந்து பார்த்துக்குங்க. இதுதான் அவங்க வந்து சொல்லக்கூடிய ஒரே பதில். அவங்கக்கிட்ட வந்து நமக்கு இதற்கான பதில் வந்து கிடைக்காது. நம்ம கவர்மெண்ட் கெசட்டில் வெளியிடும்போது கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிடும். அது நம்மளும் வீடியோ அந்த நேரத்தில் பதிவிடுவோம். அதே சமயத்தில் நம்ம ஏற்கனவே இருக்கக்கூடிய சிலபஸ் வந்து முழுமையாக எல்லாருமே படிங்க. சரிங்களா? நம்ம படிக்க வேண்டியது நிறைய இருக்குது. நம்ம மேஜர் மட்டும் கிடையாது, மேஜர் படிக்கணும், எஜுகேஷன் சைக்காலஜி அந்த பார்ட் வந்து ரொம்ப முக்கியமானது. ஜிகே அந்த நூற்றி பத்து எவ்வளோ முக்கியமோ அதே போல் அந்த நாற்பது மார்க்குமே மிக முக்கியமானது. நம்ம அது தவிர்க்க முடியாது. அப்படி தவிர்த்தோன்னா நம்மளுக்கு வந்து கட் ஆஃபில் வர முடியல. நிறைய பேரால் மேஜரில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணியுமே அந்த நாற்பது மார்க்கில் அவங்க வந்து அவங்க கொஞ்சம் ரொம்ப குறைவாக மதிப்பெண் எடுத்து நிறைய பேர் வந்து வேலை வேலை இல்லாமல் இருக்காங்க. ஏன்னா மார்க் கட் ஆஃபில் வர முடியல. சேம் மார்க் அந்த ஒன் is to two ratio முன்னாடி இருக்கும்போது கூப்பிட்டு நிறைய பேர் கிடைக்கல. இப்போ வந்து ரேஷியோ குறைச்சிட்டாங்க, one is to one point two five. அப்போ முடிந்த அளவுக்கு நம்ம வந்து மேக்ஸிமம் மார்க் வந்து ஸ்கோர் பண்ணிக்கணும். நமக்கு வந்து வெயிட்டேஜ் மார்க்லாம் எதுவும் கிடையாது. அதனால் ரிட்டன் எக்ஸாமில் மேக்ஸிமம் மார்க் எடுத்துட்டாலே போதும், நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக வேலை கிடைச்சிரும். நம்மளுடைய இலக்கு ஜென்ரல் டர்னில் வேலைக்கு போகணும். நம்ம மேஜருக்கு எவ்வளோ இடங்கள் வருதா அதெல்லாம் யோசிக்காதீங்க. முதல் ஐந்து இடங்களுக்குள்ளார எப்படியாவது வரணும். வேலைக்கு போகணுங்கிறது ஒரு இலக்கு வச்சு படித்தோன்னா நம்ம எதை பற்றியும் யோசிக்க மாட்டோம். நிறைய படிச்சுக்கிட்டே இருப்போம். நம்ம படிக்க வேண்டிய பகுதிகள் வந்து நிறைய இருக்குது. அதனால் தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க. அனைவருக்கும் மிக்க நன்றி.